நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கு தமிழுக்கு ஏற்கனவே ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இப்போ ஜிகேக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் பிப்ரவரி இருபதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த ஜிகேக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருப்போம். அந்த டெலிகிராம் குரூப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய இந்த ஜிகேக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். தமிழுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஏற்கனவே போயிட்டுருக்கு. பதிமூணு வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பதினாலாவது டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் ஏற்கனவே அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பதினாலாவது டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ நம்ம இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி கீ செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த கூகுள் ஃபார்மில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் நம்ம வந்து ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ எல்லாமே நம்ம இந்த ஃப்ரீ டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பிடிஎஃபாகவே தான் கொடுத்துருவோம். நீங்கள் பிடிஎஃப் பிரிண்ட் போட்டுக்கலாம், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை கரெக்டாக யூஸ் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக குரூப் ஃபோரில் நல்ல ஒரு டாப் ரேங்க் வரணும். எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ஓகேங்களா? இந்த டெஸ்ட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய ஃபீட்பேக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.